கடக லக்னத்துக்கு ஆகாத திசை எது? வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to W Astro Time. நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. இன்னைக்கு வீடியோவில் கடக லக்கணத்துக்கு ஆகாத திசை எது அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக எந்த ஒரு லக்கணத்துக்குமே அந்த ஒரு லக்கணத்தின் 6, 8, 12ஆம் அதிபதிகள் பகைவர்களாக வருவார்கள்ங்க. அதிலும் ஒரு கிரகம் மிக அதிக பகைத்தன்மை கொண்ட ஒரு ஜென்ம பகைவராக வரும். அந்த கிரகத்தோடைய திசை தான் அந்த லக்கணத்துக்கு வரவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில கடக லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய இந்த சனி பகவான் தாங்க வரவே கூடாத ஒரு திசைங்க. ஏன்னா கடக லக்கணத்துக்கு சனி திசை பெரிய அளவில் நன்மைகளை தராது. ஒளி கிரகங்களாகிய சூரிய சந்திரர்களுக்கு இருள் கிரகங்களாகிய சனி ராகு போன்ற கிரகங்களுடைய திசைகள் பெரிய அளவில் நன்மைகளை தராதுன்றது ஒரு மூல விதிங்க. அதன் அடிப்படையில கடக லக்கணத்துக்கு இந்த சனி திசை 19 வருடம். பொதுவாக இந்த 19 வருட சனி திசையில இவர்களுக்கு பெரும்பாலும் ஒரு சாதகமற்ற தன்மைகளை தாங்க சனி பகவான் கொடுத்துட்டு வருவார். என்ன தருவார்? 8ஆம் அதிபதி பெரிய அளவுல ஒரு கடன் பிரச்சனை, பெரிய அளவுல ஒரு அசிங்கம், கேவலம், ஒரு விபத்து, அது மாதிரி ஒரு மோசமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில வரக்கூடியவர் தாங்க இந்த சனி பகவான் கடகலக்கணத்துக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் எங்கெங்க இருந்தா நன்மைகளை செய்வார், எந்தெந்த இடத்துல இருந்தா தீமைகளை செய்வார் அப்படிங்கிறத வரிசையா பாத்திரலாங்க. ஃபர்ஸ்ட் லக்கணத்துல கடக லக்கணத்துல கடகத்திலேயே இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய அளவுல நன்மைகளை தரமாட்டாருங்க. ஏன்னா சனி ஒரு இருள் கிரகம்ன்ற அடிப்படையில அவரு கடகத்திலேயே ஒளியான ஒரு வீடான கடகத்துல வந்து சனி மாதிரி ஒரு இருள் கிரகம் வந்து அமரும் போது இவர்களுக்கு சிந்தனை செயல்பாடு ஆகியவை எல்லாமே குறையுங்க. போட்டி பொறாமை ஆகியவை ஏற்படும். இவர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு மனது ஏற்படாதுங்க. ரெண்டாம் பாவகமாக சிம்மத்துல வந்து அமரும் போது என்ன நடக்கும்? கடக லக்கணத்துக்கு 2ல இருக்கும்போது சிம்மம் அவருக்கு பகை வீடு அப்படிங்கிறதுனால அதே மாதிரி குடும்பத்தை கெடுப்பாரு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்துவாரு, கொஞ்சம் பணங்காசுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாரு, சேர விட மாட்டாரு, சொன்ன சொல்ல காப்பாற்ற விட மாட்டாரு, பேச்சு அது கொஞ்சம் தெளிவில்லாம கொஞ்சம் திக்குவாயி அது மாதிரி கொஞ்சம் நிதானமாக பேசக்கூடிய தன்மைகளை உண்டு பண்ணக்கூடியவர் இந்த சனி பகவான் ரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது. மூணாம் பாவத்துக்கு வந்தாருன்னா கன்னி வீடு அவருக்கு நட்பு வீடுங்க. புதனுடைய வீடுகள் பெரும்பாலும் சனி பகவானுக்கு கொஞ்சம் பிடித்தமான வீடு தான். அப்படி மூணாம் பாவகத்துல இளைய சகோதர ஸ்தானத்துல இருப்பது கொஞ்சம் நல்லது தாங்க. ஏன்னா இந்த இடத்துல அவர் கொஞ்சம் மறையிறாரு. மூன்றாம் பாவகம் மறைவு ஸ்தானம்ன்ற அடிப்படையில மறையறனால பெரிய அளவில் கெடுதல்கள் இருக்காது. இருந்தாலும் கூட அங்கிருந்து நேராக ஒன்பதாம் பாவகத்தை பார்த்து தந்தை விஷயங்கள்ல ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஆனா அந்த ஒன்பதாம் பாவகத்துல சுபர்கள் இருக்கும் பட்சத்துல அது போன்ற எதுவுமே நடக்காதுங்க. அதனால மூணாம் பாவத்துல இருக்கலாம். நாலாம் பாவத்துல துலாம்ல வந்து உச்சமாவாருங்க சனி பகவான். ஒரு பாவ கிரகம் நேரடியாக உச்சமாவது ஒரு சரியில்லாத தன்மைன்னு சொன்னாலும் கூட அவர் கேந்திர கோணத்துலதான் வந்து கடகலக்கணத்துக்கு உச்சமாகிறாரு. அதனால ஒன்றும் பெரிய கெடுதல்கள் இல்லை. ஆனா சனி பகவான் வந்து 4ல உச்சமாகறதுனால தாயார் விஷயங்கள்ல ஒரு சில கெடுதல்களை ஏற்படுத்துவாருங்க. சந்திரன் நல்லா இருந்து 4ஆம் அதிபதி ஆகிய சுக்கிரன் நல்லா இருக்கும் பட்சத்துல ஒன்றும் பெரிய கெடுதல்கள் இருக்காது. அப்படி இல்லை அப்படின்றப்ப இந்த 4ஆம் பாவத்துக்கு வரக்கூடிய இந்த சனி பகவான் தாயாருக்கு ஒரு சில சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். கல்வியில தடையை உண்டு பண்ணுவார். அடுத்ததாக 5ஆம் பாவகமாகிய விருச்சகத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் அங்கு பகை ஸ்தானத்தை பெறுவாருங்க. செவ்வாயினுடைய வீடுகள்ல சனி பெரும்பாலும் பகையை பெறுவார். அதிலும் மேசத்துல அவர் நீச்சமாகறனால இது வந்து ஒரு சம நீச்ச வீடுன்னே சொல்லலாங்க. அப்படி இருக்கும்போது இங்கு 5ஆம் பாவத்துல புத்திரஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தாமத புத்திர பாக்கியங்களை ஏற்படுத்துவார். அதனால குழந்தைகளுக்கு பிரச்சனைகள், அதிர்ஷ்டம் ஆகியவற்றை கெடுப்பார். அப்படிங்கிறதுனால சனி 5ல் இருக்கிறது சரியில்லைங்க. 6ஆம் பாவத்திலே சனி பகவான் இருக்கலாம். ஏன்னா அது குருவோடைய வீடு. இங்க 6ஆம் பாவத்துல வந்து மறையும் போது சுபர் வீடான தனுசுல இருக்கிறதுனால ஒரு சில நன்மைகளை செய்வாருங்க. ஒரு சுபர் பார்வையும் அவருக்கு கிடைச்சிருச்சு, குரு பார்த்துட்டாரு, சுக்கிரன் பார்த்துட்டாரு அப்படின்றப்ப ஓரளவுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய இடத்துலயே இந்த இடத்துல இருக்கிறாரு 6ஆம் பாவத்துல. 7ஆம் பாவகமாகிய மகரத்துக்கு வரும்போது அங்கு சனி வந்து ஆட்சி ஆவாருங்க. அவருடைய சொந்த வீடு. 8ஆம் அதிபதி தன் வீட்டுக்கு 12ல 7ஆம் வீட்டுல இருக்கிறாருங்கிறது ஒரு நல்ல விஷயம் தாங்க. அதுவும் இல்லாம அந்த இடத்துல ஒரு திக்பலத்தையும் சேர்த்தி பெறுவார். 7ஆம் பாவத்துல சனி பகவான் திக்பலத்தையும் சேர்த்தி பெறுவார். அப்படிங்கிற அடிப்படையில ஒரு சுபர் பார்வை மட்டும் இந்த இடத்துல கிடைச்சிட்டா போதும், அங்க இருக்க சனி பகவான் பெரிய அளவுல நன்மைகளை செய்வாருங்க. 8ஆம் வீட்டிலேயே இருந்தது. அடுத்தது கும்பத்துல 8ஆம் வீட்டிலேயே வரும்போது 8ஆம் அதிபதி 8ஆம் வீட்டிலேயே இருக்கிறார் அப்படிங்கிறது ஆயுளுக்கு கொஞ்சம் நன்மையாக இருந்தாலும் கூட எப்போதுமே சனி பகவான் 8ல் இருப்பது கொஞ்சம் ஆயுளை கூட்டுங்க. அதன் அடிப்படையில ஆயுளுக்கு நல்லதாக இருந்தாலும் கூட சனி தசை வரும்போது பாத்தீங்கன்னா அவரு 8ஆம் பாவக பலன்களை தாங்க செய்வாரு. அதனால தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம் ஆகியவற்றை உண்டு பண்ணுவார், கடனை உண்டு பண்ணுவார். அதனால அங்க இருக்கக்கூடாது. அடுத்ததாக 9ஆம் பாவகமாகிய மீனத்துல குருவோடைய வீட்டுல இருக்கும்போது பெரிய அளவுல கெடுதல்களை செய்ய மாட்டாருங்க. ஆனா தந்தை விஷயங்கள்ல ஒரு சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். தந்தைக்கு ஒரு சில ஆரோக்கிய குறைபாடுகளை உண்டு பண்ணலாம். தந்தையினால இவர்களுக்கு பெரிய அளவுல புரோஜனம் இல்லாத மாதிரி ஒரு தந்தையாக இருப்பார். இது மாதிரி தன்மைகளை கொடுப்பார். அதனால 9ஆம் பாவத்துல இருக்கக்கூடாதுங்க. 10ஆம் பாவத்துல சனி பகவான் தொழில்காரகன் அப்படின்ற அடிப்படையில வேலைக்கு காரணமான கிரகம் சனி பகவான் 10ல் இருப்பது நல்லதுன்னு சொன்னா கூட இங்க சனி வந்து நீச்சமாயிருவாருங்க. திக்பலமும் பெறமாட்டார் 10ல. அப்படின்றனால எந்த ஒரு கிரகமே ஒரு ஜாதகத்துல நீச்சமாகிறது அந்த அளவுக்கு நல்லது இல்லைங்க. ஆனா இந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் குருவோடையோ சுக்கிரனோடையோ சேர்ந்து, அப்படி இல்லைன்னா நீச்ச பங்கத்தை வேற ஏதேனும் ஒரு வழியில உச்ச குருவின் பார்வை அது மாதிரி ஏதேனும் விஷயத்துல பெறும்போது தனுசுல இருந்து குரு பார்க்கும் பொழுது அந்த நீச்ச பங்கம் நீங்கி ஓரளவுக்கு நன்மைகளையே தருவாருங்க. 11ஆம் பாவகமாகிய ரிஷபத்துல இருக்கும்போது சனி பகவான் ஓரளவுக்கு நன்மைகளை தருவாருங்க. ஏன்னா ரிஷப வீடு சனி பகவானுக்கு ஒரு நல்ல வீடுங்க. ஏன்னா சம உச்ச வீடு. சுக்கிரனுடைய துலாம் வீட்டுல உச்சமாகறதுனால சுக்கிரனுடைய இன்னொரு வீடான ரிஷப வீடு சனி பகவானுக்கு சம உச்ச வீடாகுங்க. அதனால இங்க இருக்கிற சனி பகவான் ஓரளவுக்கு நன்மைகளையே செய்வார். பாவ கிரகங்கள் 11இல் இருப்பது நன்மை அப்படிங்கிறதன் அடிப்படையில எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அது சுபரோ பாவரோ 11இல் இருக்கும்போது பெரிய அளவில் கெடுதல்களை செய்ய மாட்டார்கள், நல்ல பலன்களையே தருவார்கள். அந்த அடிப்படையில 11ல இருக்க சனி பகவான் ஓரளவுக்கு நல்லது செய்வாருங்க. 12ஆம் பாவகத்துல வரும்போது 8ஆம் அதிபதி 12ஆம் வீட்டில் வந்து மறைகிறார். 12ஆம் பாவகத்துல மறைகிற கிரகம் பெரிய அளவில் ஒரு நன்மைகளையோ தீமைகளையோ தராது. சுபத்துவமாக இருக்கும் பட்சத்துல 12ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்களை கொடுப்பாருங்க. அதனால அங்க சனி பகவான் இருக்கிறது ஒன்றும் பெரிய கெடுதல்கள் இல்லை. மொத்தத்துல ஒரு தாய் தந்தை ஸ்தானங்கள்ல சனி பகவான் வருவது அப்படி ஒன்றும் சிறப்பு இல்லைங்க. மற்ற இடங்களில் இருப்பது கொஞ்சம் பரவாயில்லான ஒரு தன்மையை தான் கொடுக்கும். இந்த தசை வந்துருச்சு அப்படின்னா நம்ம லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கணுங்க. கடக லக்கணத்தின் அதிபதியாக சந்திரன் ஆட்சியாவோ உச்சமாவோ திக்பலத்திலேயோ இருக்கும்போது சுபர் பார்வை சுபர் சேர்க்கை அப்படிங்கவை லக்கணத்துக்கும் லக்னாதிபதிக்கும் கிடைக்கும் போது இந்த சனி தரக்கூடிய கெடுதல்களை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியும். எல்லா பிரச்சனையும் தாண்டி மேலே வருவார்கள். ஆனா இந்த கடக லக்கணக்காரர்களுக்கு சனி தசை வராதவங்க கொடுத்து வைத்தவர்கள். சரி, என்ன பண்ணலாம்? அப்படியே சனி தசை வந்துருச்சு, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கிரகம் நமக்கு கெடுதல்களை செய்ய போகுது அப்படின்னா நம்ம லக்னாதிபதி வலுவா இருக்கும் பட்சத்துல அது நடக்காது. எனவே லக்னாதிபதியை வலுப்படுத்தக்கூடிய பரிகாரங்களை செய்யணும். சந்திரனை வலுப்படுத்துவதற்கு வெள்ளை நிற ஆடைகளை பயன்படுத்தணும், முத்து அணியலாம், அது மாதிரி அரிசி போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம், பால் ஆகியவற்றை தினசரி பயன்படுத்தலாம். இது மாதிரி விஷயங்கள் மூலமாக சந்திரனை வலுப்படுத்தக்கூடிய பரிகாரங்களை நம்ம செஞ்சுட்டு வரும்போது இந்த சனி தசை வந்து பெரிய அளவுல கெடுதல்களை தராதுங்க. சரிங்க, இன்னைக்கு வீடியோவில் கடகலக்கணத்துக்கு வரக்கூடாத திசை என்ன, எந்தெந்த இடத்துல இருந்தால் என்ன மாதிரி பலன்களை தருவார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சிம்ம லக்கணத்துக்கு வரக்கூடாத திசை என்ன, அப்படி எந்தெந்த இடத்துல இருந்தால் என்ன மாதிரி பலன்களை தருவார் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.